நேற்று நைட்டு நானும் என்னோட ஹஸ்பண்டும் கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்தோம். திடீர்னு ஒரு இடத்துல நிறைய லைட்லாம் போட்டு பயங்கரமா இருந்துச்சு. இது என்னடா இது, நமக்கு தெரியாம இங்க என்னடா ஓப்பன் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு பெரிய பில்டிங்கே மூணு ஃப்ளோர் இருக்கும். அந்த பில்டிங்ல புதுசா என்னமோ ஓப்பன் பண்ணிருக்க மாதிரி இருந்துச்சு. சரி இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் பார்த்தா விநாயகா ஃபேஷன் சொல்லிட்டு ஒரு பெரிய கடைங்க. இது கடையா இல்லை கடலான்னு தெரியல, அந்த அளவுக்கு பயங்கரமா இருந்துச்சு. என்ட்ரன்ஸ்லேயே இப்படி இருக்கே, உள்ள எப்படிடா இருக்கும் அப்படின்னு போய் பார்த்தா சொன்ன மாதிரியே நம்மள என்ட்ரன்ஸ்லேயே கவுத்துட்டாங்கங்க. அவ்வளோ வெரைட்டியான இந்த மாதிரி கிளிப்ஸ் எல்லாம் நான் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். பிறந்த குழந்தையிலேருந்து தலைக்கு போடுற மாதிரி இந்த மாதிரி கிளிப்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இந்த மாதிரி கிளிப்லேயே ஸ்டோன் வச்ச மாதிரி, பொம்மை வச்ச மாதிரி, அதில் கிளாத்லேயும் இருக்க மாதிரி, பசங்களுக்கு தலையில போட்டால் குத்தாத மாதிரியும் இருந்துச்சு. இதுலேயே கிரீடம் மாதிரிலாம் கூட இருந்துச்சுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கேர்ள் பேபியோட பர்த்டேக்கெலாம் இந்த மாதிரி கிளிப்ஸ்லாம் வாங்கி போட்டுவிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதை நம்ம ஃபங்க்ஷனுக்கும் போட்டுக்கிற மாதிரி இருந்துச்சு. அடுத்து என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்க்குறப்ப நிறைய கீ செயின் வெரைட்டி இருந்துச்சு. இதில் நம்மளோட லெட்டர்ஸில் ஆரம்பித்து குட்டி குட்டி பொம்மையெல்லாம் க்யூட்டாக இருக்க மாதிரியான கீ செயின்லாம் இருந்துச்சு. நிறைய ஃப்ரூட்ஸ் இருக்க மாதிரி கீ செயின், நிறைய அனிமல்ஸ் இருக்க மாதிரி கீ செயின் கூட இருந்துச்சுங்க. இப்போ புதுசாக நிறைய டிசைனில் கூட கீ செயின் வந்திருக்கு. சரி நெக்ஸ்ட் என்னடா பக்கத்தில் ஷோகேஸ்குள்ள அப்படின்னு பார்த்தா அது நம்ம ஐட்டம் மேக்கப் திங்ஸ் எல்லாமே ஒரு ஷோகேஸ்குள்ள அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. இதில் லிப்ஸ்டிக்லாம் வந்து நைன்ட்டி ருபீஸ்லேயே ஸ்டார்ட் ஆகி நல்ல பிராண்டில் நமக்கு ஹை குவாலிட்டிலேயே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்டக்கே சூப்பரான பிராண்ட்லலாம் நமக்கு கிடைக்குதுங்க. அடுத்து என்ன பார்க்க போகிறது அப்படின்னு பார்த்தா சின்ன பாப்பாலேருந்து காலேஜ் போகிற பொண்ணுங்கள்லேருந்து வீட்டில் இருக்கவங்க வரைக்கும் எல்லாருமே வியர் பண்ணிக்கிற மாதிரி குட்டி குட்டியான தோடெல்லாம் இருந்துச்சுங்க. இந்த தோடெல்லாம் அஞ்சு ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆயிருந்துச்சு. ஒரே ஒரு ஸ்டோன் வச்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி தோடு அஞ்சு ரூபாய் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸ்டோன் வச்ச எல்லா தோடுமே ஒரு ஐம்பது ரூபாய்க்குள்ள முடிகிற மாதிரி நிறைய வெரைட்டில இருந்துச்சு. சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் டிசைன்ல கூட இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபங்க்ஷனுக்கு போட்டுக்கிற மாதிரி கொஞ்சம் கிராண்டான தோடெல்லாம் கூட இருந்துச்சு. இந்த மாதிரி ninety rupees, one twenty rupees அந்த மாதிரி இருந்துச்சு. ஐநூறுரூவாக்குள்ள நமக்கு சூப்பரான நிறைய வெரைட்டில தோடு கூட கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வளையல் தான். வளையல்ல சின்ன குழந்தைங்க போடுற வளையல்லேருந்து கல்யாண பொண்ணுக்கு போடுற வளையல் வரைக்கும் அவ்வளோ வெரைட்டி அவ்வளோ டிசைனில் இருக்குங்க. இதில் கிளாஸ் வளையல், மெட்டல் வளையல், சாதாரண சின்ன பசங்க போட்டுக்கிற பிளாஸ்டிக் வளையல் கூட இருக்குது. இந்த மாதிரி வளையல்லாம் நம்ம ஃபங்க்ஷனுக்கு போனால் போட்டுக்குவோம்ல, அந்த மாதிரி வளையல் இருக்குது. இது ரெண்டு போட்டாலே போதும், செம்மையாக இருக்கும் கைக்கு.
வளையல் மட்டும் தானே இருக்குது அப்படின்னு பார்த்தா வளையலுக்கு பக்கத்தில் பிரேஸ்லைட் கூட இருந்துச்சுங்க. சின்ன பசங்க நம்ம எல்லாருமே போட்டுக்கிற மாதிரியான பிரேஸ்லைட்டு ஸ்டோன் வச்சு இருந்துச்சு. சில்வர் அண்டு கோல்டு ரெண்டு கலரில் இருந்துச்சு. இதில் நிறைய டிசைன் கூட இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பார்க்க போகிறது ஜுவல்லரி செட்டு தான். அதுலேயும் ஃபர்ஸ்ட்லாம் இருக்குல்ல இந்த காசு மாலையை தான் பார்க்க போகிறோம். இந்த காசு மாலை வந்து செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா லாங்காக இருந்துச்சு. அதுக்கு மேட்சாக தோடு கூட கொடுத்துருந்தாங்க. இதோட டாலரில் லக்ஷ்மி டிசைன் இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய செட்டும் வச்சுருந்தாங்க. நம்ம கல்யாணத்துக்கு தேவையான செட்டு கூட இருந்துச்சு. நம்ம ரிசப்ஷனுக்கு போட்டுக்கிற மாதிரி நிறைய டிசைனில் சோக்கர் இருந்துச்சு. இல்லை ஃபுல் செட்டாக போட்டுக்கிறோம் அப்படின்னா அந்த மாதிரியான கல்யாண செட்டு கூட இருந்துச்சுங்க. அடுத்து நீங்கள் பார்க்குறது எல்லாமே டாலர் மட்டும்தான். இந்த டாலருக்கு ஏற்ற மாதிரி நம்ம செயின் வாங்கிக்கலாம். இதுவே ஒரு குட்டி நெக்லஸ் மாதிரி தான் இருந்துச்சு. இந்த டாலர் எல்லாமே டாலர் மட்டுமே நூறுரூவாலேருந்து ஸ்டார்ட் ஆனிச்சு. கடைசியாக நம்ம பார்க்குறது இந்த தாலி செயின் தாங்க. இந்த டிசைன் எல்லாமே நூறுரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆனிச்சு. ஒரு முந்நூறுரூபாக்குள்ளேயே சூப்பரான டிசைன்லாம் கூட இருந்துச்சுங்க. இன்னும் நிறைய டிசைன்ல நிறைய திங்ஸ் இருக்குங்க இந்த கடையில. இந்த ஒரே வீடியோல சொல்லி முடிக்க முடியல. இன்னும் ரெண்டு ஃப்ளோர் கூட இருக்கு. ஒரு ஃப்ளோரே நம்ம முழுசா இன்னும் முடிக்கல. நம்ம கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு வாசல்ல வரப்பதான் பாக்குறோம் இவ்வளவு கியூட்டான கிஃப்ட் இருந்துச்சுங்க. நம்ம கல்யாணத்துக்குலாம் கிஃப்ட் பண்ற மாதிரி கிஃப்ட் எல்லாம் கூட வச்சிருக்காங்க. நல்ல டார்க்கான ரெட் கலர்ல சின்ன சின்ன ரோஸ் டிசைன்ல உள்ள ரெண்டு லவ்வர்ஸ் உட்காந்துருக்க மாதிரி ஊஞ்சல் இருந்துச்சு. இந்த கிரீன் கலரா இருக்குல்ல, இந்த இலைய திருவணும் அப்படின்னா இந்த உள்ள இருக்க அந்த ஊஞ்சல் ஆடுது. அவ்வளவு அழகா இருந்துச்சு. அவ்வளவுதாங்க. இதுக்கு மேல என்னால வீடியோ எடுக்க முடியல. அதனால இன்னொரு நாள் வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ண, ஷேர் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.